வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி. இன்றைக்கி நமக்கு வயலில் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயலில் மக்காச்சோளம் போட்டு அது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் அதை ஓட்டி மறுபடியும் மக்காச்சோளமே நட்டலாம் அப்படின்னு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அடி உரமாக நம்ம இந்த உரத்தை கொடுக்க போகிறோம். இதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 20க்கு 20. வயல் பார்த்திங்கன்னா நல்லா உழுது ரெடியாக இருக்குங்க. இப்போ அடி உரம் போட்டுட்டு மீண்டும் நம்ம ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிக்கலாம். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், நாம் பார்த்திங்கன்னா பண்ணுறது இயற்கை விவசாயம் இல்லை, முழுக்க முழுக்க கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம விவசாயம் பண்ண போகிறோம். மீண்டும் நம்ம சோளம் நட்டு ஸோ அதிக அளவு ஈல்டு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உரங்கள் போட்டு தாங்க ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா மீண்டும் ரொட்டவேட்டரை விட்டு இந்த வயலை நல்லா உழுதுக்க போகிறோம்.